odi va முருகா நீ ஓடி வா கந்தா, ஓடி வா முருகா நீ ஓடி வா கந்தா, உமையவள் நன்மகனே ஓடி வா முருகா. ஓடி வா முருகா நீ ஓடி வா கந்தா, ஓடி வா முருகா நீ ஓடி வா கந்தா, உமையவள் நன்மகனே ஓடி வா முருகா. ஓடி வா கந்தா நீ ஓடி வா முருகா, உமையவள் நன்மகனே ஓடி வா முருகா. கணபதி சகோதரனே ஓடி வா முருகா, கணபதி சகோதரனே ஓடி வா முருகா, கண் கண்ட தெய்வமே நீ ஆடி வா முருகா, கண் கண்ட தெய்வமே நீ ஆடி வா முருகா. ஆறுமுக வேலனாக ஓடி வா முருகா, எருமையில் ஏறி நீ ஆடி வா முருகா. ஆறுமுக வேலனாக ஓடி வா முருகா, எருமையில் ஏறி நீ ஆடி வா முருகா. ஓடி வா முருகா நீ ஓடி வா கந்தா, உமையவள் நன்மகனே ஓடி வா முருகா. ஓடி வா முருகா நீ ஓடி வா கந்தா, உமையவள் நன்மகனே ஓடி வா முருகா. தெய்வானை வள்ளியோடு ஓடி வா முருகா, தெய்வானை வள்ளியோடு ஓடி வா முருகா, செந்தில் வடி வேலவனை நீ ஆடி வா முருகா, செந்தில் வடி வேலவனை நீ ஆடி வா முருகா. ஆறுமுக தோற்றத்தோட ஓடி வா முருகா, அரோகரா அரோகரா ஆடி வா முருகா. ஆறுமுக தோற்றத்தோட ஓடி வா முருகா, அரோகரா அரோகரா நீ ஆடி வா முருகா. ஓடி வா முருகா நீ ஓடி வா கந்தா, உமையவள் நன்மகனே ஓடி வா முருகா. ஓடி வா முருகா நீ ஓடி வா கந்தா, உமையவள் நன்மகனே ஓடி வா முருகா. தை மாதம் பிறந்திடவே ஓடி வா முருகா, தை மாதம் பிறந்திடவே ஓடி வா முருகா, தை மாதம் பிறந்திடவே ஓடி வா முருகா. தரணியில் கொண்டாட்டமாடி வா முருகா, தரணியில் கொண்டாட்டமாடி வா முருகா. மலை மேலே தேரோட்டமா ஓடி வா முருகா, மலைக்கு கீழே பக்தராட்டம் ஆடி வா முருகா. மலை மேலே தேரோட்டமா ஓடி வா முருகா, மலைக்கு கீழே பக்தராட்டம் ஆடி வா முருகா. ஓடி வா முருகா நீ ஓடி வா கந்தா, உமையவள் நன்மகனே ஓடி வா முருகா. ஓடி வா முருகா நீ ஓடி வா கந்தா, உமையவள் நன்மகனே ஓடி வா முருகா. பாலோடு பஞ்சாமிர்தம் ஓடி வா முருகா, பாலோடு பஞ்சாமிர்தம் ஓடி வா முருகா, பாலோடு பஞ்சாமிர்தம் ஓடி வா முருகா. பழனிமலை ஆண்டியாக ஆடி வா முருகா, பழனிமலை ஆண்டியாக ஆடி வா முருகா. ஓடி வா முருகா நீ ஓடி வா கந்தா, உமையவள் நன்மகனே ஓடி வா முருகா. ஓடி வா முருகா நீ ஓடி வா கந்தா, உமையவள் நன்மகனே ஓடி வா முருகா. தைப்பூச திருநாளில் ஓடி வா முருகா, தைப்பூச திருநாளில் ஓடி வா முருகா. தங்கத்தேரு பவனியிலே ஆடி வா முருகா, தங்கத்தேரு பவனியிலே ஆடி வா முருகா. ஓடி வா முருகா நீ ஓடி வா கந்தா, உமையவள் நன்மகனே ஓடி வா முருகா. ஓடி வா முருகா நீ ஓடி வா கந்தா, உமையவள் நன்மகனே ஓடி வா முருகா. அடிவாரம் சுத்தி வந்தோம் ஓடி வா முருகா, அடிவாரம் சுத்தி வந்தோம் ஓடி வா முருகா. அடிவாரம் சுத்தி வந்தோம் ஓடி வா முருகா. ஆண்டி உன்னை காண வரம் ஆடி வா முருகா, ஆண்டி உன்னை காண வரம் ஆடி வா முருகா. ஓடி வா முருகா நீ ஓடி வா கந்தா, உமையவள் நன்மகனே ஓடி வா முருகா. ஓடி வா கந்தா நீ ஓடி வா முருகா, உமையவள் நன்மகனே ஓடி வா முருகா. அருளை எல்லாம் தருபவனே ஓடி வா முருகா, அருளை எல்லாம் தருபவனே ஓடி வா முருகா. அன்னை சக்தி பாலகனே ஆடி வா முருகா, அன்னை சக்தி பாலகனே ஆடி வா முருகா. ஓடி வா முருகா நீ ஓடி வா கந்தா, உமையவள் நன்மகனே ஓடி வா முருகா. ஓடி வா முருகா நீ ஓடி வா கந்தா, உமையவள் நன்மகனே ஓடி வா முருகா. நன்றி ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.